வஃபு Waqf என்பது இஸ்லாமிய சட்டப்படி ஒரு சொத்தை சமூக நலத்திற்காக வழங்குதல் என்று பொருளாகும். இதை தனிப்பட்ட முறையில் பயன்படுத்த முடியாது. இந்த சொத்துக்களை மசூதிகள், தர்காக்கள், கபரஸ்தான்கள், மதரசாக்கள் போன்ற இடங்களுக்காக மட்டும் பயன்படுத்த வேண்டும். வஃபு சொத்துக்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட முக்கிய சட்டம் வஃபு சட்டம் பதினைந்து நூற்று ஐம்பது. முதல் முறையாக இந்தியாவில் வஃபு சொத்துக்களை கண்காணிக்க இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. வக்ஃப் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து பழைய சட்டத்தில் மாற்றங்கள் செய்து புதிய விதிகளை கொண்டு வந்தது. வஃபு வாரியத்தின் முக்கிய பங்குகள். ஒன்று, வஃபு சொத்துக்களை பதிவு செய்தல். ஒவ்வொரு மாநிலத்திலும் வஃபு வாரியங்கள் உள்ளன. அவை சொத்து பதிவுகளை வைத்திருக்க வேண்டும். இரண்டாவது, சொத்துக்களை பாதுகாத்தல். வஃபு சொத்துக்களை வேறொரு தனிநபர் அல்லது அரசு கைப்பற்றுவதை தடுக்க வேண்டும். மசூதி, தர்கா, மதரசாக்கள் போன்றவை நன்கொடையாக பெறும் பணிகளை முறையாக பயன்படுத்துகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும். நான்காவது, சொத்து வசூல் மற்றும் பயன்பாடு. வஃபு சொத்துக்களில் இருந்து வரும் வருமானத்தை மத, கல்வி, சமூக நலத்திற்காக பயன்படுத்த வேண்டும். சட்டப்பூர்வ நடவடிக்கைகள். வஃபு சொத்துக்களை திருடுதல், ஆக்கிரமித்தல், தவறாக பயன்படுத்துதல் போன்றவற்றை தடுக்க வழக்குகளை பதிவு செய்யலாம். மத்திய வஃபு கவுன்சில், சென்ட்ரல் Waqf கவுன்சில், இந்தியாவின் முக்கிய வஃபு நிர்வாக அமைப்பு. இது மாநில வஃபு வாரியங்களை கண்காணிக்கும். மாநில வஃபு வாரியங்கள் ஆலலாயின் மாநிலத்திற்கு மாநிலத்திற்கு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனியாக வஃபு வாரியங்கள் செயல்படுகின்றன. வஃபு ஆணையர், Waqf கமிஷனர்ஸ், வஃபு சொத்துக்களை பராமரித்து மேலாண்மை செய்யும் அதிகாரிகள். வஃபு வாரிய சட்டத்தின் முக்கிய அம்சங்கள். ஒன்று, வஃபு சொத்துக்களை எந்த ஒரு தனிநபரும் தனிப்பட்ட சொத்தாக வைத்துக் கொள்ள முடியாது. இரண்டாம், அரசு வஃபு சொத்துக்களை கைப்பற்ற முடியாது. சில விதிவிலக்குகள் உண்டு. மூன்றாம், சட்ட விரோதமாக வஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்தால் கடும் தண்டனை வழங்கப்படும். நான்காவது, அனைத்து வஃபு சொத்துக்களும் மாநில வஃபு வாரியத்தால் பதிவு செய்யப்பட வேண்டும். ஐந்தாவது, வஃபு சொத்துக்களின் வருவாய் சமுதாய நலத்திற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இந்திய அரசு வஃபு சொத்துக்களை கையாள புதிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் வஃபு சொத்துக்களில் வந்து கொண்டிருக்கும் தவறான